எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கேரளாவோட ட்ரெடிஷ்னல் தம் சிக்கன் பிரட்டல் தாங்க. இது வந்துட்டு ரொம்பவே ஆத்தென்டிக்கான டிஷ், அதாவது பழங்காலத்திலிருந்து செஞ்சுட்டு வர டிஷ். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். சிக்கன் ஒரு 3/4 கிலோ, சின்ன உள்ளி, பெரிய உள்ளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, தேங்காய் துண்டுகளாக கட் பண்ணது ஒரு 1/4 மூடி, மல்லித்தூள், மிளகுத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தயிர், தேங்காய் எண்ணெய். இவ்வளவு தாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இது வந்து ரொம்பவே சிம்பிளான பொருட்களை வச்சு ஆனால் நல்ல டேஸ்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அடிபொலியான சிக்கன் பிரட்டல் தாங்க. இது வந்து வெறும் ரசம் கூட வச்சு சாப்பிட்டாலே ரொம்ப சுவையாக இருக்கும். அந்த அளவுக்கு அருமையான டிஷ். ஒயிட் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கும் தோசைக்குமே ரோல் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். போன்லெஸ் சிக்கன் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா தாராளமாக சப்பாத்தியிலையோ இல்லைன்னா தோசையிலையோ வச்சு நம்ம ரோல் பண்ணி சாப்பிட்லாம். ஓகே, இப்போ அதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கனை நல்லா கழுகி விருத்தியாக்கி எடுத்து வச்சுக்கணும். சிக்கனில் வந்துட்டு மஞ்சள் சேர்த்து கழுவ வேண்டாம். அதோட ஒரு வாசம் இருக்கு இல்லையா, அது போகிறதுக்கு வேணும்னா கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணி கழுவிக்கங்க. அதுக்கப்புறமா நம்ம மல்லித்தூள் 1.5 டீஸ்பூன் சேர்க்குறோம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம் 1/4 டீஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூளும், கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் சேர்த்து 1 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா அழுத்தி பிசையணும். ஒரு 10 மினிட்ஸ் ஆகுது இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சு கொடுக்கணும். நம்ம போட்ட அந்த மசால் பொடி எல்லாம் வந்துட்டு இதில் நல்லா சிக்கனோட வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இது வந்துட்டு அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கப்புறமா தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து உங்களுக்கு என்ன ஷேப்பில் போட்டால் பிடிக்குமோ அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வேணும்னாலும் சரி, பெரிய பெரிய பீஸாக வேணும்னாலும் சரி நீங்கள் போட்டுக்கோங்க. ட்ரெடிஷ்னலாக இவ்வளோ பெரிய பீஸாக தான் சேர்த்துக்குவோங்க. இது வந்துட்டு உங்களுக்கு தனியாகவே தெரியும் நீங்கள் சிக்கன் பிரட்டல் செஞ்சதுக்கு அப்புறமா, அதுக்காக தான். அடுத்து நம்ம இப்போ கடாய் வைக்க போகிறோம். அடுப்பில் கடாய் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி, தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் ட்ரெடிஷ்னலாக கேரளாவில் தேங்காய் எண்ணெய் தான். அதனால தான் நீல வாக்கில் அரிஞ்சு வச்ச இஞ்சி பூண்டு ரெண்டையும் சேர்த்துக்கிறோம். நம்ம இந்த டிஷ்க்கு வந்துட்டு இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கலை, கவனிச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது தேவையில்லை. இஞ்சி பூண்டு நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். இதை போட்டு நல்லா வதக்கி கொடுக்குறோம். இப்படி விடாமல் நல்லா வதக்கி கொடுக்கணும். அடுத்தது நம்ம சின்ன வெங்காயம் வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்து அதையும் இப்போ நம்ம நல்லா வதக்கி கொடுக்க போகிறோம். எதுக்காக ரெண்டு வெங்காயமும் சேர்க்குறோன்னா, பெரிய வெங்காயத்தில் வந்துட்டு கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட் அதிகமாக இருக்கும், சின்ன வெங்காயத்தில் வந்துட்டு காட்டம் அதிகமாக இருக்கும். ரெண்டையும் சேர்க்கும்போது உங்களுக்கு நல்லா பேலன்ஸ் பண்ணி டேஸ்ட் கொடுக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முழுக்க முழுக்க பெரிய வெங்காயமே சேர்த்துக்கலாம். தோல் உரிக்க சின்ன வெங்காயம் தோல் உரிக்க கஷ்டமாக இருக்குன்னா, ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதை நல்லா வதக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்பவும் தீ அதிகம் வச்சு ஒரு மாதிரி கரிஞ்சு போக விட்டுறாதீங்க. இது வந்து பொறுமையாக செய்யக்கூடிய டிஷ் தாங்க. கொஞ்சம் பொறுமையாக வதக்கிட்டு பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் பச்சை மிளகாயோட விதைகளை நீக்கிட்டு சேர்த்துக்கங்க. அல்சர் இருக்கிறவங்க கண்டிப்பாக விதைகளை நீக்கிட்டே சேர்த்து உபயோகப்படுத்துங்க எப்போவுமே. அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். கைவிடாமல் கிளறணும், அது ரொம்ப அவசியங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அந்த வெங்காயமும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனும் ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்படி மிக்ஸ் ஆகும்போதே ஒரு நல்ல ஒரு வாசம் வரும். அடுத்து நம்ம சிக்கனை மூடி வச்சு வேக வைக்கிறோம். நல்லா தம் போட்டு நல்லா டைட்டாக ஏர் கண்டெய்னர் வச்சு மூடி வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் இது சிம்மிலேயே நல்லா வேகட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்ப நல்லா வதக்கி கொடுக்கலாம். நல்லா ஜூஸ் விட்டுருக்கு பாருங்கள். சிக்கனோட ஜூஸ்லேயே நல்லா வெந்திருக்கு. அடி பிடிச்சிடாமல் நல்லா ஒரு டைம் கிண்டி கொடுக்குறோம். அப்படி கிண்டி கொடுத்துட்டு மறுபடியும் இதை நம்ம தேவையான நேரம் அளவுக்கு மூடி வச்சு வேக வைக்க போகிறோம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ். இப்போது வெந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பிரட்டல் வந்துட்டு நல்லா வெந்து ஜூஸியாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போது நம்ம தம் சிக்கன் பிரட்டல் ரெடி. மொத்தமே ஒரு 15 நிமிஷத்துக்கு விடாமல் நம்ம இந்த மாதிரி பிரட்டி கொடுக்கும்போது இன்னும் சுவை அற்புதமாக இருக்கும்.
நீங்கள் தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுனால கண்டிப்பாக சிக்கன் வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். தயிர் இல்லைன்னா விட்டுருங்க, லெமன் ஆட் பண்ண வேண்டாம். ஏன்னா லெமன் ஆட் பண்ணும்போது சிக்கன் வந்துட்டு ரொம்ப கடினமாயிரும், சாஃப்டாக வெந்து வராது. சிக்கன் சாஃப்டாகிறதுக்காக தான் நம்ம வந்துட்டு தயிர் சேர்த்தோம். கடைசியாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் கருவேப்பிலையும் சேர்த்து மறுபடி நம்ம ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி கொடுக்குறோம். இப்படியே கொஞ்சம் நல்லா பெரட்டும் போது சுவை அட்டகாசமாக இருக்கும். இதோட மேல் தோல் பகுதி வந்துட்டு நல்லா மொறுமொறுன்னு வரும், உள்ளே வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். ஓகே, வாங்க இதை நம்ம இப்போ பிளேட்டிங் பண்ணிடலாம். சிக்கன் தம் பிரட்டல் ரெடி. இந்த டிஷ்ஷு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லிட்டில் ஹார்ட் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீங்க.